இந்த காட்சியை பாருங்க.
வேலைக்கு போறதே தருதரம். வேலைக்கு போகணும்னு நினைக்கிறதே மிகப்பெரிய மோசமான லூசுத்தனமான தருதரம் பிடிச்ச புத்திங்க. நம்முடைய வாழ்க்கையை நாம் உருவாக்கிக்க முடியுங்க. நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்றுங்கள், இல்லை என்றால் வேறு எவனாவது உங்களை வேலைக்கு எடுத்து அவன் கனவை நிறைவேற்றி கொண்டிருப்பான். உங்க வாழ்க்கையை நீங்க பில்ட் பண்ணிக்க முடியுங்கய்யா. இந்த காலத்துல போய் இன்னொருத்தருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் என்ன சீப்பான தேர்ட் ரேட்டான அவுடேட்டட் லைஃப் ஸ்டைலு. தூக்கு மாட்டி தொங்கினா கூட 10 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல உயிர் போயிடும். இன்னொருத்தருக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க தூக்க தொங்கிட்டு இருக்கிறதுங்க, சாகாம தூக்க தொங்கிட்டு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுகின்ற வாழ்க்கையை வாழுங்க. Be your own boss.
Nithyananda எத்தனையோ விமர்சனங்கள் இவர் மீது இருக்குங்க. ஆனால் அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே தங்கம் போலங்க. நான் சின்ன வயசுலேயே இவருடைய புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன். ஒரு கட்டுரை எழுதுவார், திறந்திடு கதவை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அந்த கட்டுரையெல்லாம் நான் டெய்லி படிப்பேன். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அறிவாளி தாங்க இவர். அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா, உன்னுடைய வாழ்க்கையை நீ உருவாக்கிக்கோ, அடுத்தவனோட வேலைக்கே போகாத. உண்மையிலேயே இவருடைய கருத்தை வந்து நம்ம மதிக்கணும், உண்மையிலேயே பாராட்டணும். நித்யானந்தா எப்போவுமே மாசு தான். <laughs> இவருடைய கருத்துக்கு நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கீழே கருத்து தெரிவிச்சுட்டு போங்க.
5 நிமிஷத்துல உயிர் போயிடும். இன்னொருத்தருக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க தூக்க தொங்கிட்டு இருக்கிறதுங்க, சாகாம தூக்க தொங்கிட்டு இருக்கிறது.
என் தலைவன் எப்போவுமே பிராண்டு தான்.
உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுகின்ற வாழ்க்கையை வாழுங்க. Be your own boss.
சகுபரின் குரலோங்கிருக்கும் அதுதான் sagubar voice.